ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பலாப்பழத்துடைய காயான கறிப்பலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதில் இருக்கிறது வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த கறிப்பலாவை எடுத்துக்கிட்டு இந்த தோல்லாம் லைட்டாக கிரேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு அரிசி தண்ணியிலையோ இல்லை வந்துட்டு மோர் ஊற்றிட்டு அந்த தண்ணியிலையோ நீங்கள் ஊற போட்டுக்கோங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் சும்மா பிளேட்டில் கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கருத்துடும். அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாட்டருக்குள்ளே போட்டுக்கோங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக கோகோனட், கரம் மசாலாவான பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான ரெண்டு ரெட் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிப்போம். போட்டுட்டு நல்லா இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கறிப்பலா பாயில் பண்ணுறதுக்காக குக்கர் பேன் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வேக டைம் எடுத்துக்கும், அதனால் நம்ம குக்கர்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நல்லா குக்கர் ஹீட் ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா இதில் கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக கடலெண்ணெயோ இல்லை ஆயிலோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டு பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை தலையும் நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கிரேவிக்காக டொமேட்டோஸ் எதுவும் யூஸ் பண்ணிக்கல. நீங்கள் வேணும்னா ஒரு ஒரு டொமேட்டோ மட்டும் போட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கறிப்பலாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா குட்டி குட்டியாக க்யூப் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இதையும் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கறிப்பலா கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கிற மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த கிரேவிக்கு நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா நம்மளோட கிரேவி டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அளவான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கறிப்பலா கொஞ்சம் வேக டைம் எடுக்குன்றதுனால பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்மளுடைய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் செப்பரேட் ஆயிருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த கிரேவி எப்படி இருந்துச்சுன்னு எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பிங்க் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான இன்னும் பல ரெசிபீஸ்க்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. டாட்டா, பாய் பாய்.